ஒரு பிரீமியம் லொக்கேஷன்ல, அதாவது வேலம்மாள் போதி கேம்பஸுக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டை தான் பார்க்க போறோம். அந்த வீடு எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு, எவ்வளவு காஸ்ட்ல இருக்கு, எந்த லொக்கேஷன்ல trichy கார்பரேஷன் லிமிட்ல இருக்கா, இது எல்லாமே நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. KK நகர் உடையாம்பட்டிகிட்ட சவுத் ஃபேசிங்கில் உள்ள வீடு 1200 சதுரடியில் உள்ள வீட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாக்குறீங்க, பாருங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு. உங்களுக்கு இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ரோடு வித்து உங்களுக்கு 30 அடி ரோடு, அதுவும் இல்லாம நமக்கு முன்னாடி ஒரு 20 அடி பக்கம் இடமும் இருக்குங்க. நீங்க கார் நிறுத்தணும், உள்ள கூட நிறுத்தணும்னு அவசியம் இருக்காது. உள்ளேயே நீங்க வெளியே வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு 3 கார் நிறுத்துற அளவுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்க இந்த வீட்டை தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். வீட்டை பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஒரு MS கேட்டோட ஒரு லேசர் கட்டிங் போட்ட கேட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்க வீட்டை பார்க்குறோம். வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு கார் பார்க்கிங் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். நீங்க வெளியிலேயும் நிறுத்திக்கலாம், உள்ளே நிறுத்திக்கலாம். இந்த வீடும் சவுத் ஃபேசிங் பார்த்ததுனால இது கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற ஒரு வீடு. இங்க வந்து கார்பரேஷன் வாட்டர் லைனும் உங்களுக்கு போர் லைன் அங்க கொடுத்து உங்களுக்கு வாயு முறையில உங்களுக்கு செப்டி டேங்க் லைனுமே செப்டி டேங்க்குமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிறனால 3 பேஸ் லைனு நீட்டா கொடுத்துருக்காங்க. காவேரி வாட்டர் லைனும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா சேஃப்டி கேட் போட்டு எம்எஸ்ல உங்கள் டோருமே தீக்குட்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டில நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீட்டோட பாருங்க.
நல்லா யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடுமே உங்களுக்கு சவுத் ஃபேசிங்னால இந்த வீட்டுல அக்னி முறையில கிச்சனும் உங்களுக்கு ஹாலுமே நல்லா நீட்டா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் படிக்கட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துடும். இதுல வந்து மொத்தம் 3 பெட்ரூம், 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட், ஒரு பெட்ரூம் காமன் டாய்லெட்டோட இருக்கும். வீடு நல்லா யூனிக்கா ஒரு 20க்கு 16ங்கிற ஹால் சைஸ்ல உங்களுக்கு சோபால இருந்து எது போட்டாலும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல இன்டீரியர் ஒர்க்கு நீட்டா பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், படிக்கட்டோட கீழே அந்த ஸ்பேஸை கூட யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பூஜை ரூம் கபோர்டு ஒர்க் பண்ணி உங்களுக்கு நீட்டா கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இங்க ஸ்டோரேஜ் யூனிட்டுமே பக்காவா கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுல. இது ஸ்டோரேஜ் யூனிட் உங்களுக்கு ஹால்ல கொடுத்துருக்காங்க. இது இல்லாம நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி அக்னி முறையில உங்களுக்கு கிச்சன் லைன் கொண்டு வந்து இந்த கிச்சன்ல இருந்தே நீங்க போர் லைனும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, போர் வாட்டர் லைன் நீங்க போர் போடணும்னா கிச்சன்லயே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல மாஸ்டர் பெட்ரூம் சொல்லக்கூடிய குபேர முறையில நீட்டா ஒரு பெரிய பெட்ரூம் ஒரு 12க்கு 12ங்கிற சைஸ்ல நீட்டா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுல உள்ள டோரா இருக்கட்டும், விண்டோவா இருக்கட்டும், எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 2 டைல்ல ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு நீட்டா பிராண்டட் மெட்டீரியல்ஸே யூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வித் டாய்லெட் வித் பாத்ரூமோட உங்களுக்கு பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பேசியஸா கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாசெட்ல உங்களுக்கு ஹாட் அண்ட் வாட்டர் ரெண்டுமே கொடுக்குற மாதிரியும் ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய ஏரியாவும் உங்களுக்கு நீட்டா கொடுத்துருக்காங்க. வீட்டை சுத்தி உங்களுக்கு 2 அடி இடம் இருக்கு. உங்களுக்கு விண்டோவா இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு ஸ்பேசியஸா கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கொல்லப்புறம் போறதுக்கான பாதையும் உங்களுக்கு இந்த சைடு நீட்டா ஒரு கொல்லை வாசல் போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுத்தி ஒரு 1.5 அடி இடம் இருக்கு, சுத்தி நீங்க சுத்தி வர மாதிரி. இது இல்லாம உங்களுக்கு ஏர்வென்ட்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. வாங்க மேல இருக்கிற 2 பெட்ரூமும் போய் பார்க்கலாம். இந்த டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ல இந்த படிக்கட்டு உங்களுக்கு உள்ள எஸ்எஸ் ஆண்ட்ராய்டு போட்டு உங்களுக்கு வழுக்காத அளவுக்கு டைல், அதாவது ஒரு ஸ்டெப் டைலே நீட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. உள் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா எஸ்எஸ் ஒர்க் நீட்டா பண்ணி மேல 2 பெட்ரூம், ஒன்னு குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய குபேர மூலையில ஒரு பெட்ரூம் இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சைடுக்கு ஒரு சின்ன பெட்ரூமும் நீட்டா கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஆகட்டும், ஃபிளஷ் டோர் ஆகட்டும் எல்லாமே ப்ராப்பரா உங்களுக்கு ஹேண்ட்ரைல் போட்டு வித் நீட்டா ஸ்டோரேஜ் யூனிட்டோட நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோட இந்த ரூம் அமைஞ்சிருக்கு. இதுல ஏர்வெண்ட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 2 விண்டோ வச்சு ஒரு 4க்கு 4 சைஸ்ல பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல ரெண்டாவது பெட்ரூம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்டரி பெட்ரூம், காமன் பெட்ரூம் வந்து பார்க்க போறீங்க. இது சில்ட்ரன்ஸ்க்கான பெட்ரூம். ஒரு சின்ன சைஸ்ல உங்களுக்கு ஒரு 10க்கு 10 சைஸ்ல உங்களுக்கு நீட்டா அமைஞ்சிருக்கு. இதுலயுமே ஸ்டோரேஜ் யூனிட் உங்களுக்கு புத்தகம் வைக்கிறதுக்கு செல்ஃப் கொடுத்து உங்களுக்கு வெளியில சிட் அவுட்டுக்குமே இடம் கொடுத்துருக்காங்க சேஃப்டி கிரில்லோட. இந்த வெளில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிட் அவுட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க இங்க இருந்து சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரியாவில் நீட்டா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட சைஸ், Plot size பாத்தீங்கன்னா 1200 முன்னாடியே சொன்ன மாதிரி Buildup 1450ங்க. அதாவது கீழே 900 மீதி பேலன்ஸ் மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல டெரேஸை போய் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு 2 பெட்ரூம் பார்த்தோம். இதுக்கப்புறம் டெரேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஃப்ளஷ் டோர் கொடுத்து சேஃப்டி கிரில்லோட பக்காவா கொடுத்துருக்காங்க இந்த டெரேஸ் ஏரியா. இந்த டெரேஸ்லயுமே உங்களுக்கு என்னன்னா வெளியில ஒரு டாய்லெட் கொடுத்து யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா டெரேஸுக்கு உங்களுக்கு நீட்டா ஸ்பேஸ் இருக்கு நிறைய. உங்களுக்கு மேல மொட்டை மாடிக்கு வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி தனியாக கொடுத்துருக்காங்க. குபேரமுலையில உங்களுக்கு வாட்டர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது இல்லாம நீங்க டாய்லெட் பாத்தீங்கன்னா மாடியில இருக்கிற ஒரு கிளாஸெட் உள்ள டாய்லெட்டை பாக்குறீங்க. ஒரு லேடர்ல இருந்து எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க. சுத்தி வீடு இருக்கிற ஏரியாவில தான் இந்த வீடும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க கார்பரேஷன் லிமிட்ல இன்னைக்கு லேண்டு 3000 எவ்வளோ போயிட்டு இருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட்டு நீங்க trichy, அதாவது இங்க இருந்து பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அந்த KK நகர் இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், ரிங் ரோடு இங்கேருந்து அக்சசிபிலிட்டி ஒரு 2 கிலோமீட்டர்ஸில், எல்லாமே நியரஸ்ட்டு. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் போகக்கூடிய ஏரியா. அதாவது இந்த ஏரியாவில் 2 வீடு இருக்கு. நான் ஆல்மோஸ்ட் ஒரு வீடு உங்களுக்கு முன்னாடியே சேனலில் போட்டிருப்பேன். இது ரெண்டாவது வீடு. இந்த வீடும் உங்களுக்கு நியரஸ்ட் இந்த லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஃபர்தராக லேண்டு பர்ச்சேஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, நான் லேண்டு பர்ச்சேஸ் பண்ணல, என்கிட்ட லேண்ட் இருக்குது, நான் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நீட்டாக இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அடாப்டாக அட்வான்ஸ் மெட்டீரியலில் போட்டு வீடும் கட்டி தருகிறோம். அது இல்லாமல் கட்டின வீடும் உங்களுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட், லீகல் டாக்குமெண்ட்டோட ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.